எல்லோருக்கும் வணக்கம். பொதுவாகவே மனித வாழ்க்கையில ஜோதிடம் குறித்து அனைவருமே அறிந்த ஒரு விஷயந்தாங்க. ராசி, நட்சத்திரம், ஜாதகம் எல்லாமே இந்து மதத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு குழந்தையானது பிறந்த உடனே அதனோட தேதி, நேரம், ராசி, நட்சத்திரம் குறித்து வைத்து ஜாதகமானது எழுதிடுவாங்க. மொத்தமுள்ள 12 ராசிகளில் இருக்கிறது. அதில் முதன்மையானது ரொம்பவும் முக்கியமான ராசியானது மேஷ ராசி. நம்ம மேஷ ராசியில் பிறந்திருக்கலாமோ அப்படின்னு பல பேரும் ஏங்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ராசி தான் நம்மளுடைய மேஷ ராசி நண்பர்கள். நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஏன் அப்படி மேஷ ராசியை பார்த்து அவ்வாறு ஆசைப்படுறாங்க? மேஷ ராசியின் குணாதிசயங்கள் என்ன? அவங்ககிட்ட என்ன ஒரு அற்புதங்கள் இருக்குது? அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், அது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த டைமில் என்ன பொருட்கள் வாங்கினா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர ரீதியாக அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேச ராசிக்காரர்களாக நீங்கள் அப்படின்னு ஆர்வமாக அனைவரும் கேட்கும் வகையில் அவங்களோட சிறப்புகள் அப்படி என்னதான் ஸ்பெஷல் இந்த மேஷராசி அன்பர்கள் இந்த பிறந்தவங்களை அப்படின்ட்டு விரிவாக பார்க்கலாம். மேஷ ராசி நெருப்பு ராசியான மேஷத்தின் குணமானது பொதுவாகவே 12 ராசிகளுமே நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் அப்படின்னு பஞ்சபூதங்களை உள்ளடக்கிறது. ஒவ்வொரு ராசிக்குமே பஞ்சபூதங்களோட குணாதிசயத்தில் ஏதோ ஒன்று இருக்கும். அதே போல தான் மேஷம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்களும் பஞ்சபூதங்களோட ஒன்றான நெருப்பின் குணங்கள் இருக்குங்க. மேச ராசிக்காரர்கள் எப்போதுமே தலைமை பொறுப்பில் பெரிய அளவில் இருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்களா எந்தவித பிரச்சனைகளுமே சவால்களையுமே அவங்க தைரியமாக கையாளுவாங்க. மேச ராசிக்காரர்களுக்கு இயற்கையை ரசிப்பதில் ரொம்பவும் ஆர்வம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேச ராசிக்காரர்கிட்ட நட்பு கொண்டா பலவிதமான புதிய அனுபவங்களை நம்மளோட வாழ்வில் நீங்களும் சந்திக்கலாம். இந்த ராசினருக்கு உடலில் பல ஆற்றல்கள் இருக்குதுங்க. ஆனாலுமே அது அவங்களோட சோம்பேறித்தனத்தால் தான் வீணாகுது. மேச ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்களா பிடிவாத குணம் அதிகமாகவே இருக்கும். தான் விரும்பும் காரியத்தை முடிப்பதில் ரொம்பவும் கவனமுடன் சிறப்புடன் பணியாற்றக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய மேச ராசி அன்பர்கள். இவ்வளவு அற்புதமான ராசியான மேச ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாங்க. மேசராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் உடைய மேசராசிக்குரிய நட்சத்திரங்கள். மேசராசி அன்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா ராசியில சுக்கிரன் தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரியன், சந்திரன், குரு, சுகஸ்தானத்துல புதன், பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய், கேது, லாபஸ்தானத்துல பார்த்தீங்களா சனி, ராகு என கிரகங்கள் உங்களுக்கு வலம் வருதுங்க. இதனால எப்படிப்பட்ட பலன்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு காத்திருக்கிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் செவ்வாய் மற்றும் கோசார சந்திரனுடைய நகர்வுகளானது உங்களுக்கு அனுகூலமாக இருக்குதுங்க.
எடுத்த காரியங்களில் தொய்வு ஏற்பட்டால் கூட வேகம் பிடிக்கும். வீண் மனச்சஞ்சலம் அனைத்துமே விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக உங்களுக்கு அமைய போகிறதுங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் நன்றாகவே இருக்கும். அதே நேரத்தில் புதிய வாடிக்கையாளர்களை பிடிக்க கூடுதலாக அலைய வேண்டிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்களா, தங்களோட பணிகளை தாமதம் இல்லாமல் முடிக்க ரொம்பவும் பாடுபட வேண்டிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பணவரத்து பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் திருப்திகரமாக இருக்கும். அதே டைமில் குடும்பத்தில் மகிழ்ச்சியாக சிறப்பாகவே இருக்குங்க. குழந்தைகளால் மனசஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையின் மூலம் அனுகூலம் உண்டாகுங்க. வாகனங்களில் நீங்கள் செல்லும்போது முக்கியமாக கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நினைத்ததை சாதிக்கும் மன வலிமையானது உங்களுக்கு உண்டாகுங்க. அதே மாதிரி இது மாதிரி தகவல்களை தொடர்ந்து பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி நினைத்ததை சாதிக்கும் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே பணவரத்து திருப்தி தருங்க. அரசியல் துறையினருக்கு வீண் கவலை அகலும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியை பற்றிய கவலையானது ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பணிகளை நீங்கள் தாமதம் செய்யாமல் முடிப்பதில் ரொம்பவும் இந்த டைமில் ஆர்வம் காட்டுவீங்க. அதே மாதிரி மேஷராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் திட்டமிட்டபடி எல்லாமே நடக்குங்க. அதே மாதிரி கடன் தொல்லை ஆனது இந்த டைமில் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வழக்குகளில் சாதகமான போக்கானது காணப்படும். அதே மாதிரி சொத்து சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே குறையுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தேவையான உதவிகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் வியாபாரம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நல்லபடியாக இந்த காலத்தில் நடைபெறுங்க. எந்த விவகாரத்திலுமே சிக்கனா கூட அதை சாமர்த்தியமாக மற்றவங்க முன்னாடி தான் தப்பித்து கொள்ள வேண்டிய ஒரு எல்லா ஆற்றலுமே இந்த டைமில் உங்களுக்கு இருக்கும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த பணமானது வந்து சேருங்க. விருந்து கேளிகை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நேரிடும். சாதுரியமான பேச்சின் மூலம் பல காரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்குமே உங்களோட வறட்சியில் இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் அனைத்துமே நீங்கி அபூர்வமான காலமாக உங்களுக்கு அமைய போகுது. உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாக நவகிரகத்தில் செவ்வாயை வழிபட துன்பங்கள் அனைத்துமே நீங்கி எப்போதுமே நீங்கள் மகிழ்ச்சியாக வாழலாங்க. இன்பங்கள் சிறப்பாகவே உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேசராசி அன்பர்களுக்கு என்னென்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு? இது வரைக்குமே மேச ராசியில் இருந்த சுக்கிர பகவானானவர் இந்த வாரம் ரிஷப ராசியில் பிரவேசிக்கிறாரு. அது உங்களுடைய சொந்த வீடு, ஆட்சி வீடு. அது மட்டும் இல்லாமல் பணம், ஆபரணம் சம்பந்தப்பட்ட சகல விஷயங்களுக்குமே அதிபதியான சுக்கிரன் தன குடும்ப ஸ்தானத்தில் அமர்வது அற்புதமான ஒரு அமைப்புங்க. சனி ராகு இணைப்பும் சந்திரன் சுக்கிரனுடைய அமைப்பாலும் இன்னும் சிறப்பாக தொழில் வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகவும் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவி உறவுல அன்பு கொண்டதாக இருக்குங்க. சூரியனானவர் மூன்றாம் ராசியில் அமர்வதும் துணிச்சலான முடிவுகளை எடுக்க வைக்கும். இவைகள் எல்லாமே சரியான முடிவுகளாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி மேஷராசி நண்பர்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேணும்? ராசிநாதன் செவ்வாயோட கேது இணைந்து பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. அதோட சனி ராகுவோட பார்வையும் இருக்கிறது. எந்த காரியத்தையுமே நீங்கள் அவசரப்பட்டு செய்ய வேணாங்க. பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனையில் இழுப்பறி அனைத்துமே நீடிக்கும். குழந்தைங்க விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலமாகத்தான் அமைஞ்சிருக்கு. குரு 3ல் இருப்பதனால உடல் உபாதைகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப விஷயத்தில் அடுத்தவங்க தலையிட்டால மன வருத்தம் அனைத்துமே நிகழறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்களும் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. உங்களோட வேலை என்னமோ அதை மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு பல வெற்றிகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உங்களோட ராசிக்கு பிரகாரம் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட வேணும் அப்படின்னா முருகக்கடவுளை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழுங்க. ராசி அதிபதி செவ்வாய் கேதுவுடன் இணைந்து இருக்கிறதுனால முருகனையும் விநாயகரும் நீங்கள் முக்கியமாக வணங்குறது இன்னமும் சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே மேச ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வாழ்க்கையானது எப்படி இருக்கும் அப்படின்னா, மேச ராசிக்காரர்களோட வாழ்க்கை பொதுவாகவே சுறுசுறுப்பாகவும் ரொம்பவும் துணிச்சலாகவும் இருக்குங்க. இவங்கள பார்த்தீங்களா தலைமை பண்பு கொண்டவங்க, ஆர்வம் உள்ளவங்க மற்றும் எதிலுமே உறுதியாக இருப்பாங்க. இருந்தால் கூட பொறுமையின்மை மற்றும் கோபம் எல்லாமே இவங்களோட குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்படுத்த நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பரஸ்பர புரிதலோட விட்டு கொடுக்கும் மனப்பான்மையுடன் செயல்பட்டால் குடும்ப வாழ்க்கையானது மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மேஷம் அப்படின்னாவே கிடாய் ஆடு அப்படின்னு பொருளுங்க. கிடாய் ஆடு அப்படிங்கிறது நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு விலங்கு. செவ்வாய் பகவான் போர் கிரகம் ஆவார். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் செவ்வாய் பகவானின் அம்சம் கொண்டவர். எனவே இந்த ராசிக்காரரை பார்த்தீங்களா இயற்கையாகவே இவங்களுக்கு தைரியம் மற்றும் வீரம் நிறைந்தவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்கள். உஷ்ண உடலை பெற்றவங்க, பல நல்ல பலன்களை அனுபவிக்கும் யோகம் கொண்டவங்க அப்படின்னா கூட இவங்க எப்போதுமே மகிழ்ச்சியாக வாழ முருகரை வழிபட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில பல அற்புதங்கள் நிகழுங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மேசராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் நீங்கள் தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றீங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மேஷராசிக்கார அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய ஜோதிட ரீதியான பிரச்சனைகளுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.